Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால தொடர்ந்து சத்திய வசனங்களை நாம் ஆராய்ந்து அறியும்படி தேவன் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். ஆண்டவருடைய கிருபையினால இந்த வாரம் முழுவதும் விசுவாசத்தின் பலன் என்கிற தலைப்பில் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதுனாலே நாம் பெற்றுக்கொள்ளுகிற, நாம் அனுபவிக்கிற ஆவிக்குரிய மேலான அனுபவங்களை நாம் அறிந்து கொள்ள, தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். கடைசியாக நேற்றைய தினத்திலே நமக்கு ஒரு ஜெயம் உண்டு. உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று பார்த்தோம். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனை அல்லாமல் உலகத்தை ஜெயிக்கிறவன் யார் என்று சொல்லி நம்ம நேற்று பார்த்து நிறைவு செய்தோம். இன்றைக்கு இன்னொரு காரியத்தை பார்த்து நாம் நிறைவு செய்ய போகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு திருச்சபைக்கு எழுதின நிருபத்திலே அவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். எபேசியர் 3வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கிறேன். எபேசியர் 3:12, அவரை பற்றும் விசுவாசத்தால். யாரை பற்றும் விசுவாசத்தால்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோட தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும் உண்டாயிருக்கிறது. மிக அழகான வார்த்தை. விசுவாசத்தின் பலன் என்ன? வேதம் சொல்கிறது, அவரை பற்றும், இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தால் எப்படி நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோட தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும் நமக்கு கிடைத்திருக்கிறது. அப்ப நல்லா கவனிங்க, மிக முக்கியமான ஒரு காரியத்தை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். ஐயா, இயேசு கிறிஸ்துவை அல்லாமல், இயேசு கிறிஸ்து இல்லாமல் நாம் தேவனிடத்தில் சேர முடியாது. நன்றாய் கவனிங்கள். இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலதான் நம்ம என்ன செய்ய முடியும்? பைபிள் போட்டிருக்கு, தைரியத்தோடு சேர முடியும். பைபிளில் போட்டிருக்கு, நாம் தைரியமாய் கிருபாசன தண்டையில் சேர கடவுன்னு போட்டிருக்கு. எந்த தைரியத்தினால? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால கிருபாசன தண்டை சேர முடியும். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் சேர முடியும். நாம் ஜெபிக்கிறோம் அல்லவா?
நம்முடைய ஜெபத்தை நிறைவு செய்யும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே என்று சொல்கிறோம். ஐயா, தேவனிடத்தில் சேருவது, தேவனிடத்தில் பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தின்படி யூதர்களே அல்லாமல், இல்லை என்று சொன்னால் நியாய பிரமாணத்தை நிறைவேற்றாமல் ஒரு மனுஷன் தேவனிடத்தில் சேர முடியாது. சரிங்களா? சேருவது என்று சொன்னால் தேவனோடு உறவாட முடியாது. ஆனால் இன்றைக்கு நாம் தேவனோடு உறவாட முடியும். யார் மூலமாக என்றால் இயேசு கிறிஸ்து மூலமாக. இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால நமக்கு ஒரு தைரியம் இருக்கு. தைரியமா பக்கத்துல போக முடியும், தேவனிடத்தில் சேர முடியும். இன்னொரு வசனம் சொல்றேன் பாருங்க. அப்போஸ்தலனாகிய பேதுரு சொன்ன ஒரு அழகான வார்த்தை இருக்கு. அப்போஸ்தலனாகிய பேதுரு மிக அழகான ஒரு வார்த்தையை சொல்றாரு. நீங்க நான் படிக்கிறேன் பாருங்க. 1 பேதுரு 3வது அதிகாரம் 18வது வசனம். ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி. எப்படி? கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அப்போ ஒரே ஒரு நோக்கத்தை தான் ரெண்டு பேரும் எழுதுறாங்க. கிறிஸ்து நம்மை தேவனிடத்தில் சேர்க்க விரும்பினார். கிறிஸ்து நம்மை தேவனோடு சேர்க்க விரும்பினார். நிறைய வசனங்களை சொல்ல முடியும். எபேசியர்ல பவுல் சொல்லும் பொழுது இரு தரத்தாரையும் ஒன்றாக்கி நம்மை சமாதானம் பண்ணி அப்படி போட்டிருக்கோம். இன்னொரு இடத்துல போட்டிருக்கோம், முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். அப்ப நம்ம இப்ப என்ன பண்ணிட்டோம்னா தேவனோடு சேருகிறோம். தேவனிடத்தில் சேருகிற பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கு. அதே நீங்க எபேசியரை படிச்சீங்கன்னா நாம் ஒரே ஆவியினாலே தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். இப்ப நான் முக்கியமான விஷயம் சொல்லி முடிக்கிறேன். ரெண்டு விதத்தில் நாம் தேவனிடத்தில் சேருகிறோம். ஒன்று, இந்த பூமியில் வாழும் பொழுது ஜெபத்தின் மூலமாக, துதியின் மூலமாக தேவனை தேடுகிறோம். பார்த்தீங்களா? அப்படி தேடும் பொழுது கிறிஸ்துவின் மூலமாக, கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நாம் தேவனிடத்தில் சேருகிறோம். இரண்டாவது, இந்த பூமியில் நம்முடைய ஓட்டம் நிறைவு பெறுமையானால், என்றைக்கு வேண்டும் என்றாலும் நம்முடைய ஓட்டம் நிறைவு பெறலாம். அதாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்றைய தினத்தில் தாராபுரத்தில் ஊழியம் செய்கிற ஒரு போதகருடைய மகன், 11வது வகுப்பு படிக்கிற பையன், அமராவதி ஆற்றில் குளிக்க போயிருக்கிறான். நண்பர்களோடு சேர்ந்து போன பையன் தண்ணீரில் சுழல்ல மாட்டி அவன் இந்த பூமியை விட்டு கடந்து போயிட்டான். மிகுந்த வேதனை. நாங்கள் எல்லாரும் போய் பார்த்து அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லி அந்த தம்பியை நல்லடக்கம் செய்து வந்தோம். மனதுக்கு பெரிய மிகுந்த வேதனை, மனசு வலிக்கு. ஆனால் ஒன்றே ஒன்று என்ன தெரியுமா? அந்த தம்பி தேவனோடு இருக்கிறார். அவர் தேவனிடத்தில் சேர்ந்து விட்டார்.
இந்த பூமியில் வாழும் பொழுது அவர் என்ன பண்ணார்னா, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனோடு சேர்ந்து அவரிடத்தில் உறவாடி கொண்டிருந்தார். இந்த தன்னுடைய ஓட்டத்தை அவர் நிறைவு செய்த பொழுது இப்பொழுது அவர் தேவனிடத்தில் போய் சேர்ந்து விட்டார். நமக்கும் ஒரு நாள் வருங்க, இந்த உலகத்தில் ஓட்டத்தை நிறைவு செய்வாங்க. ஆனால் நம்முடைய ஓட்டம் முடியும் போது நம்ம யார்கிட்ட போய் சேரணும் தெரியுமா? கிறிஸ்துவின் மூலமாக தேவனிடத்தில் போய் சேரணும். யாரிடத்துல போய் சேரணும்? தேவனிடத்துல போய் சேரணும். அதுக்காகத்தான், நம்மை தேவனிடத்தில் சேர்ப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து அத்தனை பாடுகள் பட்டு ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து 40 நாள் பூமியில இருந்து பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு பரிசுத்த ஆவியானவரை அனுப்பினார். இப்பொழுதும் பிதாவின் வலது பக்கத்தில் அமர்ந்திருந்து நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். சீக்கிரத்தில் வருவார், நம்மை அவரோடு சேர்த்து கொள்வார். இன்னும் சொல்லப்போனால் பிதாவினிடத்தில் நம்மை சேர்த்து கொள்வார். இது எப்போ நடக்குன்னா, இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால தான் கிடைக்கிற பலன். அதனால தான் வசனம் சொல்லுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ரெண்டு காரியங்க, பூமியில வாழும் பொழுது ஜெபத்தின் மூலமாக, அதாவது தேவனை தேடுவதன் மூலமாக தேவனோடு நாம் சேருகிறோம். கிறிஸ்துவின் மூலமாக, கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால. ஏன்னா விசுவாசம் இல்லாமல் போக முடியாது. எபிரேயர் அந்த வார்த்தை எப்படி சொல்லும்? விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். தேவன் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலனளிக்கிறவர் என்று விசுவாசிக்கணும். தேடும் பொழுது நாம் தேவனிடத்தில் சேருகிறோம், நெருங்கி சேருகிறோம். நம்ம எல்லாம் ஒரு காலத்தில் அவரை தேவனை சேராதவர்களாக, எப்படி சொல்றது, காணியாட்சிக்கு புறம்பாக இருந்தோம். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த பூமியில் நாம் தேவனிடத்தில் சேரும் பொழுது, இந்த பூமியை விட்டு கடந்து போகும் பொழுது நாம் பரலோக ராஜ்யத்தில் போய் அவரிடத்துல சேர்ந்துருவோம். அதனால தான் எபிரேயரில் போட்டிருக்கு, அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில்னு போட்டிருக்கோம். நல்ல கனிகள், அதாவது பதரையோ அக்னியால் சுட்டெரிப்பார், களஞ்சியத்தில் மணிகளையோ நல்ல கோதுமையோ என்ன பண்ணுவார்னா களஞ்சியத்தில் கொண்டு போய் சேர்ப்பார்னு போட்டிருக்கு. ஸோ நம்மை அவர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவார். அதுதான் அவருடைய சித்தம், அவருடைய விருப்பம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க. விசுவாசத்தின் பலன் தேவனிடத்தில் சேருவது, இந்த ஓட்டத்தை முடிந்து மகிமையில் சேருவது, இதுதான் விசுவாசத்தினுடைய பலன். கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்கு சித்தமானா அடுத்த வாரம் வேறு ஒரு காரியத்தை பார்ப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். God bless you.